புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அருளாசியோடும் நடைபெறுகின்ற தகுதி வாய்ந்த செயற்குழு பொதுக்குழுவுடைய தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், கழகத்துடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் கோபால் அவர்களே, நல்ல ஆலோசனை வழங்கி நம்மளாம் வழிநடத்துகின்ற நாளை தமிழகமே எதிர்பார்க்கின்ற ஒரு ஒப்பற்ற தலைவர் அண்ணன் ttv அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற தலைமை கழக நிர்வாகிகளே, ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர்களே, ஒன்றிய செயலாளர்களே, நகர செயலாளர்கள், பகுதி செயலாளர்களே, பெரியோர்களை, பெற்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு நம் தலைவர் எதையும் எதிர்பாராமல் ஒரு ஆலமரமாக நிற்கின்றார். அவரை தாங்கி பிடிக்கின்ற லட்சோப லட்சம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். துரோகிகள் ஒரு பக்கம், நம்பிக்கை துரோகிகள் ஒரு பக்கம், பச்சை துரோகிகள் ஒரு பக்கம். இவர்களை எதிர்கொள்கின்ற ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். அதே போன்ற தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும். இப்படி இருக்கின்ற நேரத்தில் இன்றைக்கு ஒரு பொய்யான அறிக்கை சொல்லி ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு மக்களை ஏமாற்றிக் கொண்டு அழிவுப்பாதையில் சென்று கொண்டிருக்கின்றது. அதே போன்று இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவி அம்மா காலத்தில் 45% இருந்த வாக்குகளை இன்றைக்கு 19% குறைஞ்சிருக்கின்ற கேட்கின்ற சூழ்நிலையை கேட்டார் நிருபர் கேட்கிறேன் என்று சொன்னால், இந்த பச்சை துரோகி பழனிசாமி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 20% பேர் இறந்து விட்டார்கள் என்று பொய்யான அறிக்கை கொடுக்கிறார். இப்படி கட்சியை வழிநடத்தினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட அழிவுப்பாதைக்கு செய்கின்ற பொதுச்செயலாளர் என்ற பதவி எதுக்கு உனக்கு? இதை தாங்கிக் என்று புரட்சி தலைவர் விட்டு சென்ற பணிகள், புரட்சி தலைவர் அம்மா விட்டு சென்ற எல்லாம் தொடர வேண்டும் சொன்னால் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ttv பின்னால் அணிவகுத்து இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர் வர வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக இன்று தெரிவித்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு எந்த சூழ்நிலையில் எப்பேற்பட்ட தலைவரை நாம் நோக்கி நம்ம இருந்து கொண்டு என்று எண்ணி பார்க்க வேண்டும். நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் தேனி தொகுதியிலே தேர்தல் நடந்து முடிந்து எண்ணிக்கை முடிந்து 7 மணிக்கு பிறகு நாம் இறங்கி வெற்றி தோல்வி இருக்கின்ற சூழ்நிலையில் வெளியே வந்தோம். அந்த நேரத்தில் ஜனா அவர்கள் போன் போட்டு கொடுத்து தலைவர் பேசுகிறார் சொன்னார். என்ன பேசுகிறார் என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. தலைவர்களா என்ன சொல்லுவார்கள், வெற்றி வாய்ப்பை இருக்கின்றது எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் நம் தலைவர் சொன்ன வார்த்தை என்ன, டிகேஆர் உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்றேன்னு சொல்றாரு. எப்பேற்பட்ட ஒரு தலைமை, வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கின்ற நேரத்தில் எப்பேற்பட்ட ஒரு தலைவரும், பல தலைவர்களை நாமெல்லாம் பயணித்திருக்கின்றோம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தூய்மையான தலைவர் பின்னாலே பயணிக்க நாமெல்லாம் ஒரு பாக்கியமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே மறுநாள் காலையில் தேனியில இருந்து மதுரைக்கு வந்தோம். மரியாதைக்குரிய துணை பொதுச்செயலாளர் சண்முகவேலும் நானும் சென்றோம். போய் 8 மணிக்கெல்லாம் போனால் தலைவர் உடனே வந்துட்டார். அவர் சொன்ன கருத்து என்ன, என்ன பணம் கொடுக்கல அதனால் தோத்துன்னு சொல்றாங்களா?
சொன்னார். எங்களால் ஒன்றும் பேச முடியல. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அவர் சொன்ன வார்த்தை, நான் பணம் கொடுத்து வெற்றி பெறணும்னு அவசியமே இல்லை, வெற்றி பெற்று இருப்பேன், ரைட்டு, மத்திய மந்திரி ஆகிப்பேன், ரைட்டு, எனக்கு அதுக்கு முக்கியம் இல்லை. அவர் சொன்ன வார்த்தை இது. எப்பேற்பட்ட தலைவனும் ஏதோ தான் பதவி வந்தால் போதும் என இருக்கின்ற அந்த காலகட்டத்தில், இந்த அரசியல் இப்பேற்பட்ட துரோகிகளாக இருக்கின்ற நேரத்தில், எதிரிகளாக இருக்கின்ற நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இருக்கிற சொல்லி நாமெல்லாம் கண் கலங்குகின்ற ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே வருகின்ற 2026 தேர்தல் ஒரு நேர்மையான தேர்தலாக, இன்னைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் விட்ட பணிகள், புரட்சித் தலைவர் அம்மா விட்ட பணிகள் எத்தனையுமே தொடர வேண்டும் சொன்னால் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் முதலமைச்சராக வேண்டும். காலத்தின் கட்டாயம். எந்த துரோகிகள் வந்தாலும் சரி, எந்த எதிரிகள் வந்தாலும் சரி, என்டிஏ கூட்டணி அமைக்கின்ற கூட்டணி ஆட்சி தான் நம் தலைவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எனவே இங்கு இருப்பவர்கள் தான் வேட்பாளராக அறிவிப்பார். அதை மனதில் வைத்துக் கொண்டு 7 ஆண்டுகால கழக பணியாற்றுவது முக்கியமில்லை, இன்றிலிருந்து கழக பணியாற்றுவதுதான் முக்கியமாக கருத்தில் கொண்டு நாம் களத்தில் நிற்க வேண்டும். வெற்றி வாகை சூடி நம் கழகத்துடைய பொதுச்செயலாளர் காலில் சமைப்பதற்கு நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்லதொரு வாய்ப்படுத்த கழகத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.